முருகப்பெருமான் துணை. மகான் கண்ணிச்சித்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 04.01.2024 வியாழக்கிழமை. கருணை மிகுந்த ஆறுமுக ஞானியே, கந்தவேலன் சக்தியாக வந்த ஆறுமுக அரங்கமகா தவசியே, அண்ணலே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சிலைத்திங்கள் குறைவிலா மூவா ஓர்திகதி குருவாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 19ஆம் நாள் 04.01.2024 வியாழக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. தேசிகன் கேட்க கன்னிச்சித்தர் யானும் யானும் உலகம் நலம் பெற உரைப்பேன். உயர்வை தரும் மகா சக்தியாக ஞானமருளும் அரங்கமகான் வழி ஞாலமதில் கடைத்தேற்றும் சிறந்த வழி வழிதனை வணங்கி மக்கள் வழிமொழிந்து ஏற்றுவர அழிவென்பதில்லா ஞானவானாக ஆற்றல் மிக்க ஞானிகளாக ஆகவே மக்களிடை தேற்றம் அணுகி உலக மாற்றமதும் வகைப்பட சடுதி காண்கும். வந்தடையும் மாணவர்கள் போற்ற போற்ற வளர்ச்சி கொண்ட புண்ணியம் நிறைந்த பூமியாக ஆற்றல் மிகுந்த ஞானவான்கள் ஆறுமுகப் பெருமான் தலைமையேற்ற மக்களாக தனிப்பெரும் கருணை வடிவான தலைமை கொண்ட ஞானாட்சி தரணி எங்கிலும் உருவாகி இனிதே உருவாகி சமூக நடப்பு அவலம் உலகை விட்டு ஒழியும். குருவாக அரங்கன் வழிநடத்தி குவளையம் சுத்தி ஆகும். ஆகவே பிரணவ குடிலை அனைவரும் அணுகி தேடி வகைப்பட அன்னமிட உதவி வரமாக தரும் அரங்கன் கரம் வழி வரும் ஞானதீட்சை கட்டாய மக்கள் பெற்றுவர திறம்பட நித்திய பூசைகளாக தொடர்ந்து தெய்வ நிலை கூடி கூடியே உலக மாற்றம்தான் குருவரங்கனால் சடுதி நடக்கும். இடர்களெல்லாம் விலகி சடுதி இந்த உலகம் ஞான உலகமாகும். துல்லிய ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.